Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஆதம் பாவா அவர்களோட மூன் ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து வெளிவர இருக்கிற படம் தான் தர்ம யுத்தம். இந்த படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சீமானின் தர்ம யுத்தம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை ஆர் சுப்பிரமணியன் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்தில் வந்து பாடல்கள் வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்காங்க, செழியன் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷால் சந்திரசேகர் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்ல தயாராக இருக்கிற படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து சீமான் அவர்கள் தான் முன்னணி ரோல்ல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஆர் கே சுரேஷ் அவர்கள், அனு சித்தாரா இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இந்த படத்தோட டைட்டில்லையே சீமானின் தர்ம யுத்தம் அப்படின்னு போட்டு தான் இந்த டைட்டிலே வச்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த படத்துல வந்து சீமான் அவர்கள் பே போலீஸா நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இருக்கு. இது ஒரு த்ரில்லர் படம். இந்த படத்துல வந்து சீமான் அவர்கள் மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல சீமான் அவர்கள் தான் டாப் லீட் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த படத்தோட போஸ்டர் வந்து நேற்று வெளியே வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. சீமானின் தர்ம யுத்தம் அப்படின்றதும் இருக்கு, சீமான் இன் தர்ம யுத்தம் அப்படின்றதும் இருக்கு. இங்கிலீஷ்லயும் இருக்கு, தமிழ்லயும் இருக்கு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே சீமான் அவர்கள் இந்த படத்துல வந்து அவரோட அரசியலை ரொம்ப அழுத்தமா பேசியிருப்பார். சுப்பிரமணியன் என்னதான் வந்து படத்தை இயக்கி இருந்தாலும் சீமான் அவர்களோட கதையா தான் இருக்கும், சீமானோட டைலாக்ஸா தான் இருக்கும் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எனவே இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படமா இருக்கும் அப்படின்றதுலயுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இந்த படம் திரைக்கு வந்தா மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சீமான் அவர்களோட அரசியல் வந்து சீமான் அவர்கள் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் பேசுவார். இப்போ காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு போனாங்க பேசுவார், அதே மாதிரி வந்து டிவி நிகழ்ச்சிக்கு போனா பேசுவார், எங்க போனாலும் சீமான் அவர்கள் அதை பேசுவார். எனவே இந்த வாட்டி இந்த படத்துல முழுக்க முழுக்க சீமான் அவர்களோட தமிழ் தேசிய அரசியலை நிரப்பி சீமான் அவர்கள் இந்த படத்தை எடுக்க போறாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.